இந்தியாவிலேயே புதிய கண்டுபிடிப்பு, கடின நீரை மென்னீராக்கும் கருவி. எவ்-, எவ்வளோ பெரிய ஹையர் கடின நீராக இருந்தாலும் இது மென்னீராக மாற்றிடும், சாஃப்ட் வாட்டராக மாற்றி கொடுத்துரும். எவ்வளோ பெரிய கடின நீராக இருந்தாலும் உங்களுக்கு சால்ட்டு படியாது, உப்பு படியாது, கரை படியாது. குளிக்கும்போது நல்லா நுர வளம் வரும், துவைக்கும் போது நல்லா நுரை வளம் வரும். இவ-, இவ-, கடல் நீரையே குடிநீராக, கடல் நீரையே வந்து சாஃப்ட் வாட்டராக மாற்றக்கூடிய அளவுக்கு தன்மையுள்ள புதிய கண்டுபிடிப்பு. லக்ஸஸ் அக்வா, லக்ஸஸ் அக்வா கம்பெனியிலிருந்து புதிய கண்டுபிடிப்பு. இது பெரிய பெரிய பங்களா, வீடுகள், அப்பார்ட்மெண்ட்ஸு, ஹாஸ்டல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, தோட்டங்கள், பவுல்ட்ரி எல்லாத்துலேயும் இது யூஸ் பண்ணலாம். நல்ல விளைச்சல்களை அதிகரித்து கொடுக்கும். கடின நீரை சாஃப்ட் வாட்டராக மாற்றி உங்களுக்கு விளைச்சல்களை அதிகரித்து கொடுக்கும். தோட்டத்தில் பெரிய பெரிய தோட்டங்கள், அக்ரி, கோழி பண்ணை, பண்ணைகள், அப்பார்ட்மெண்ட்ஸ், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் இது போடலாம். எவ்வளோ பெரிய கடின நீரையும் இது சாஃப்டாக மாற்றி கொடுக்கும். இந்த மிஷின், இந்த சாஃப்ட்னர் பிளான்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொன்னால், இதனுடைய பவர் சப்ளை வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது வாட்ஸ் தான், ஒரு டியூப்லைட் அளவு தான். அது நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஆஃப் பண்ணால் அதோட கிடையாது. இது ஆட்டோ ஃப்ளஷ் ஆயிரும். ஸ்கேல்ஸு, அன்வான்ட் மினரல்ஸு, செடிமெண்ட்டு இது பூரா வந்து ஆட்டோ ஃப்ளஷ் ஆகி வெளியே தள்ளி விட்டுரும். நல்ல தண்ணியை மட்டும்தான் மேலே டேங்க் அனுப்பும். டைட்டானியம் பிளேட் மூலமாக இது ஒர்க் ஆகுது. மற்ற விவரங்களுக்கு எங்களுக்கு நேராக தொடர்பு கொண்டீங்கன்னா எல்லா விளக்கமும் சொல்லுவோம். இந்த மிஷின் வாங்கி இந்த ஃபிட் பண்ணுறவங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பெருமானமுள்ள ஆர்ஓ பிளான்ட்டு, ஆர்ஓ பிளான்ட்டு உங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ.
மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்கள். இதனோட ஃபுல் விவரம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு இதனோட காஸ்ட் எவ்வளோ, எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் தெரியணும்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதேமாதிரி நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அதனோட டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னாவே போதும். ஒரு ஆர்ஓ பிளான்ட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு புதுமையான ஒரு டெக்னாலஜி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலு, ஹாஸ்பிட்டல்ஸு இது மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னாவே அவங்களே கால் பேக் பண்ணுவாங்க. பெரிய பிரச்சனையான வந்து தண்ணி பிரச்சனையை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி நல்ல தண்ணியா மாத்துறதுக்கு என்னென்னமோ வழி இருக்கு அப்படின்னு கேட்டீங்க. ஆமாங்க, இப்ப நாங்க பாக்குறோம் மார்க்கெட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா புதுசுன்னே சொல்லலாம். தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையான டெக்னாலஜில வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டர் வந்து இப்ப யூனிட் நாம எங்கெங்க சார் இப்ப போட்டிருக்கிறோம்?
பெரிய பெரிய மில்ஸுக்கெல்லாம் போட்டிருக்கோம் சார்.
ஆ
சிவகங்கை காளையார் கோயிலில் காளீஸ்வரர் டெக்ஸ்டைல் மில்ஸு, அங்கெல்லாம் பெர் ஹவர் ஐநூறு லிட்டர் அந்த பிளான்ட் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ம் ஆ
அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு போட்டிருக்கோம், காலேஜுக்கு போட்டிருக்கோம். அண்ட் உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவையாச்சுன்னா எங்களுக்கு சொன்னீங்கன்னா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம்.
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையான வந்து தண்ணி பிரச்சனையை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி நல்ல தண்ணியா மாத்துறதுக்கு என்னென்னமோ வழி இருக்கு அப்படின்னு கேட்டீங்க. ஆமாங்க, இப்ப நாங்க பாக்குறோம் மார்க்கெட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா புதுசுனே சொல்லலாம். தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையான டெக்னாலஜில வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டர் வந்து பியூரிஃபை பண்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்திருக்குதுங்கிறாங்க. சார், இது பேர் என்னங்க sir?
Softener plant softener plant இது வாட்டரை வந்து சாஃப்ட் ஆக்கி உங்கள் ஓவர் டேங்க் கொண்டு போயிடும்.
ஆ ஆ ஆ ஓவர் டேங்க் கொண்டு போயிடும்.
வீட்டுக்குள்ளே எல்லா டெலிவரிலையும் சாஃப்ட் வாட்டர் வரும், கரை படியாது, பைப்பெல்லாம் அடைக்காது, நல்ல தலையில் நல்லா நல்லா நுரவளம் நல்லா வரும், பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆகும், துணி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் கெட்டு போகாது.
ஆ ஆ ம் ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஓகே ஓகேங்க.
அந்த மாதிரி சாஃப்ட் வாட்டராக கன்வெர்ட் பண்ணி வீட்டுக்குள்ளே கொடுத்துரும்.
ம் ஆ இது எத்தனை நாளைக்கு சார் இப்போ இது இது வாங்கினோம்னா எத்தனை நாள் யூஸ் ஆகும்? இதில் வேற என்ன சேஞ்சஸ் பண்ற மாதிரி இருக்கும் நம்ம?
சேஞ்சஸ் இது எதுவுமே பண்ண தேவை இருக்காது.
ஆ ஆ
ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு பிறகு ரெசின் போனால் அதில் ஒரு தன்மை இழந்திருந்தா மாற்றணும், இல்லைன்னா மாற்ற தேவையில்லை.
ஆ அது மா அது மட்டும் தான் மாத்துற மாதிரி.
மாற்றுற மாதிரி இருக்கும்.
ஆ ம் எந்த ஒரு சர்வீஸ் ப்ராப்ளம், எந்த ஒரு ஃபால்ட்டும் எது எதுவுமே வராது.
அது அப்படி போனாலும் மாற்ற தேவையில்லை. அது என்ன இது எதுவுமே வராது. ஒரு ரீஜென்ரேஷன் ரெகுலராக பண்ணிட்டோம்னாக்கும் எந்த ஒரு இதுவும் வர பாதிக்காது.
ம்
இது வாட்டர் நல்லா சாஃப்டாக கொடுக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஆ
வீடு ஃபுல்லாக எல்லா வாட்டரும் சாஃப்டாக கொடுக்கும்.
ம் இது இப்போ நாம எங்கெங்கங்க சார் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம் இப்போ பக்கமா?
இப்போ பக்கத்தில் வந்து உங்களுக்கு காளீஸ்வரர் டெக்ஸ்டைல் மில்லு காளையார் கோவிலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், விரகனூரில் பங்களாவில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இங்கே சர்ச்சு கத்தீட்ரல் சர்ச்சில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பைப்லையும் நல்ல தண்ணி வரணும்னு ஆசைப்படுவோம்.
நாங்கள்
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம செயல்படுத்த முடியாத இருக்கும். இந்த ஒரு இது வாங்குறது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பைப்லையும் வந்து டோட்டலாகவே எல்லா பைப்லையும் நல்ல தண்ணியை கொண்டு வரலாம் அப்படிங்க.
டோட்டலாக எல்லா பைப்லையும் நல்ல தண்ணி வந்துடும்.
ஆ ஆ ம் ஆ ஆ ம்
உங்களுக்கு டாய்லெட்டு, பாத்ரூம்ஸு, கிச்சன் டேப்பு, வெளியில் தோட்டம் இது தெளிக்கிறது எல்லாத்துலேயுமே சாஃப்ட் வாட்டர் வந்துடும்.
ஃபுல்லாகவே A to Z எல்லாமே தண்ணி.
A to Z soft water வந்துடும்.
ஆ ஆ ஆ
பைப் வந்து அடைக்காது உங்களுக்கு, கிளாக் பிளாக் ஆகாது, டைல்ஸில் வந்து கரை படியாது, சுத்தமாக நீட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ செலவாகும் சார் நல்ல தண்ணியை மாத்துறதுக்கு இது?
அது நமக்கு அவங்களோட டிடிஎஸ் வாட்டரை பார்த்துட்டு நாங்கள் உடனே அங்கனுக்குள்ளே சொல்லிடுவோம் எவ்வளோ ஆகுன்றது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே. அந்த டெஸ்டிங்லாம் நாமளே ஃப்ரீயாகவே எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
அந்த டெஸ்டிங்லாம் ஃப்ரீ ஃப்ரீ தான், ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்து அங்கேயே சொல்லிடுவோம் நாங்கள்.
ஆ ஆ ம் ம்
முடியும் முடியாதுன்றதை நாங்கள் அங்கனுக்குள்ளே சொல்லிடுவோம்.
சரி சரி.
அதோட ஹார்ட்னஸ்ஸு, வாட்டரோட ஹார்ட்னஸ், டிடிஎஸ் பொறுத்து.
வணக்கங்க சார்.
ஆ வணக்கம் சார்.
சார், நான் நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார் நம்ம கம்பெனி பேர் Luxus Aqua System, Bibikulam Madurai, Bibikulam bus ஸ்டாப்புக்கு எதிர்த்தாப்புல இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஆ okay ஓகேங்க சார். ஆ ஆ ம் ம் ம்
பதினஞ்சு வருஷமாக நாங்கள் ரன் பண்ணிட்டு வரோம். வீட்டுக்கு தேவையான வாட்டர் ஃபில்டர், Hotels, apartments, hostels, college, schools எல்லாத்துக்கும் தேவையான water filters, water purifiers, softener plant, D M plant, waste water plant எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ஆ ம் ஆ சார், நீங்கள் பிளான்ட்டு பிளான்ட்டுங்கிறீங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியான இடத்துல தான் போட்டு பார்த்துருக்குறோம்.
ஆ
இப்போ சாதாரண ஒரு வீட்டில் எனக்கு வந்து ஒரு உப்பு தண்ணி இருக்கு, அதை ஒரு நல்ல தண்ணியாக மாற்றணும்னா எப்படிங்க சார்? எவ்வளோ செலவாகும்? ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகுங்களா எப்படி?
இல்லை, அவ்வளோலாம் ஆகும் சார்.
ஆ
வீட்டுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து எட்டாயிரத்துலேருந்து நமக்கு ஸ்டார்டிங் ஆகுது சார்.
வெறும் எட்டாயிரத்துலேருந்தே நம்ம நல்ல தண்ணியாக மாற்றிக்கலாம்.
வெறும் ஆமாம் சார், வீட்டுக்குள்ளேயே கிச்சனுக்குள்ளேயே வந்துடும். இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் தண்ணிக்காண்டி வெளியே போக தேவையில்லை.
ஆ ஆ ம்
வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு குடிநீர் வந்துடும்.
ம்
சாஃப்ட்னர் பிளான்ட் போட்டிங்கன்னா அதர் யூசஸ், பாத்திரம் கழுவ, துவைக்க, குளிக்கிறதுக்கெல்லாம் சாஃப்ட்னர் பிளான்ட் போட்டிங்கனாக்கும் அதனால் நுரவளம் நல்லா வரும், ஹார்ட்னஸ் எல்லாம் எடுத்துரும், உப்புத்தன்மை எடுத்துரும், நல்லா வாட்டர் நைஸாக சாஃப்டாக இருக்கும்.
ம் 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 ஆ ஆ ஓகே ஓகேங்க சார்.
அது நீங்கள் வீட்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள்
ஆ இப்போ யூனிட் நாம் எங்கெங்க சார் இப்போ போட்டிருக்கிறோம்?
பெரிய பெரிய மில்ஸுக்கெல்லாம் போட்டிருக்கோம் சார். நம்ம சிவகங்கை காளையார் கோயிலில் காளீஸ்வரர் டெக்ஸ்டைல் மில்ஸு, அங்கெல்லாம் பெர் ஹவர் ஐநூறு லிட்டர் அந்த பிளான்ட் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு போட்டிருக்கோம், காலேஜுக்கு போட்டிருக்கோம். அண்ட் உங்களுக்கு தேவையான உங்களுக்கு தேவையாச்சுன்னா எங்களுக்கு சொன்னீங்கன்னா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்களும் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேங்க சார்.
அதெல்லாம் வித் வாரண்டியோட கேரண்டியோட இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ இப்போ வாரண்டினா எத்தனை நாள், எத்தனை மாதம்?
வாரண்டி ஒன் இயர் வாரண்டி இருக்குது சார்.
ஒன் இயர் வாரண்டி.
அதுக்கு பிறகு சர்வீஸ் நீங்கள் கூப்பிட்ற நேரம்லாம் வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ம் ஆமாம் சார்.
இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபால்ட் ஆனால் என்னங்க சார் ஆகும் அதிகபட்சமாக?
ஃபால்ட் வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போட்டு ரொம்ப ரொம்ப தண்ணி எடுத்தோம்னா தான் ஆகும்.
ஆ
லிமிட்டடாக போட்டு எடுக்கும்போது நீங்கள் அவ்வளோ ஃபால்ட் வராது. ஏன்னா எல்லா ப்ராடக்ட் ஃபில்டர்ஸு, பம்பு, மெம்பரைனு எல்லாமே நாங்கள் தரமாக குவாலிட்டியாக தான் போடுறோம்.
ஓகே ஓகே. ம் ஆ ஆ இதில் இருக்கிற ஸ்பேர்ஸ் எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா?
அதனால் அது அவ்வளோ சீக்கிரம் போகாது உங்களுக்கு. ஸ்பேர்ஸ் எல்லாமே எங்கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஆ
எந்த நேரம்னாலும் நாங்கள் உடனே உங்களுக்கு சப்ளை பண்ணிடுவோம் நாங்கள். இது இது இந்த மாடல் வந்து டால்ஃபின் பிளா dolphin model,
ம்
grand plus model, clear water model, எல்லா மாடலும் எங்ககிட்ட இருக்குது.
ah ம் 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 ஆ
இது பெர் ஹவர் டென் லிட்டர் வரும் எங்களுக்கு. Per hour ten litre ten litre ஸ்பீடில் வரும். மினரல் வாட்டரை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். வித் ப்ரீ ஃபில்டரோட வந்துடும்.
மினரல் வாட்டர் த்ரீ ஃபில்டரோட வந்துடும். ஆ
ப்ரீ ஃபில்டரோட வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே மினரல் வாட்டர்.
ம் ம்
நீங்கள் வெளியே எங்கேயும் அலைய தேவையில்லை, தண்ணிக்காக காத்திருக்க தேவையில்லை.
ம் Okay okay.
Twenty four hours வீட்டுக்குள்ளே சுவிட்சை போட்டால் உடனே மினரல் வாட்டர் ரெடி.